Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூன் 7ஆம் தேதி பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு, சற்று முன்பு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் ஒரு செய்தி குறிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிருக்கு. இப்போ பெரும்பான்மையாக வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 2ஆம் தேதி ஸ்கூல் ரீஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சைடு ஊடகத்தலங்களில் செய்தி குறிப்பு வெளியானாலும் பள்ளிகள் திறப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஒத்தி வைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மழையுடைய தாக்கம் வந்து பல்வேறு மாவட்டத்தில் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. பல்வேறு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் மழைநீர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேங்கி இருக்கிறது. இதனால் பள்ளிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 2ஆம் தேதி திறக்க வேண்டாம், பள்ளிகள் திறப்பை சற்று ஒத்தி வைக்க வேண்டும் என்று பெற்றோர்கள், மாணவர்கள், ஆசிரியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் பள்ளிகள் திறக்கிற மாதிரி இருந்தால் ஜூன் 7ஆம் தேதி திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரிந்துரை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது தொடர்பாக சற்று முன்பு ஊடக தளங்களில் வெளியான தகவல். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதான் அந்த அப்டேட்டு. மீண்டும் பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பா? ஜூன் 2இல் திறக்க இருந்த பள்ளிகள் வெயிலின் காரணமாக ஜூன் 7ஆம் தேதி ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னதான் கோடை மழை ஒரு பக்கம் பெய்து கொண்டு இருந்தாலும் கடந்த 4 நாட்களாக வெயில் வந்து பார்த்தோன்னா குறைந்த பாடில்லை. கடந்த 4 நாட்களாக இயல்பை விட வெப்ப அளவு அதிகமாக உள்ளது. சென்னை உள்ளிட்ட இடங்களில் 42 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் கொளுத்துவதால் பள்ளி திறப்பை மீண்டும் ஒத்திவைக்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை எழுந்து வருகிறது. அதன்படி பள்ளி திறப்பு மீண்டும் தள்ளி போகுமா என்பது குறித்து ஓரிரு நாட்களில் தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் பள்ளிகள் திறப்பு தள்ளி போகுமா, பெற்றோர்கள் எதிர்பார்ப்பு. கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறப்புக்கு இன்னும் ஒரு வாரம் உள்ளது. இந்த சூழலில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி வருகிறது. இதனால் ஒரு சில மாவட்டங்களில் இயல்பு வாழ்க்கை லேசாக பாதிப்படைந்துள்ளது. மேலும் கொரோனா தொற்று அதிகரித்து வருகிறது. இதனால் பள்ளிகள் திறப்பை ஒத்திவைப்பது நல்லதாக இருக்கும் என்று பெற்றோர்கள் தரப்பிலிருந்து கோரிக்கை எழுந்து வருகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து ஸ்கூல் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் ஜூன் 2ஆம் தேதி அதுக்கான பணிகள் எல்லாமே தமிழக பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் பள்ளிகள் திறக்கும் தேதியை வந்து பார்த்தோன்னா மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. ஸோ பார்க்கலாம், ஸ்கூல் ரீஓப்பன் ஜூன் 2ஆம் தேதி ரீஓப்பன் பண்ணுறாங்களா இல்லை அகெயின் வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங் வந்து கண்டக்ட் பண்ணி கொரோனாவுடைய தாக்கம் ஒரு பக்கம் அதிகமாக இருக்குது, அதே மாதிரி கோடை மழையுடைய தாக்கமும் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் ரெண்டையும் பேஸ் பண்ணி ஸ்கூல் ரீஓப்பன் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா 4 டேஸ் வந்து போஸ்ட்பான் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவலையும் வந்து கொடுத்துருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ எதாக இருந்தாலும் நமக்கு ஓரிரு நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணுற மாதிரி இருந்தால் ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் இன்னும் அந்த மாதிரி எந்த ஒரு ப்ரெஸ் லிஸ்ட்டும் வரல. ஸோ ஆலோசனை நடத்திட்டு ப்ரெஸ் லிஸ்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்படி அப்டேட் ஆச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.